ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஏலக்காய் எப்படி நம்ம பொடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 2 இன்க்ரீடியன்ஸ் தான். கொஞ்சம் சர்க்கரை எடுத்து வச்சுக்க போகிறோம், அது நுணுக்கிறதுக்காக. இப்போ ஜாதிக்காய் 2 எடுத்துக்கோங்க. இது வந்து 150 கிராம் ஏலக்காய் இது, அதனால 2 ஜாதிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தட்டி தான் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சோண்டு நெய் பொரிக்கிறதுக்கு எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து இதை தட்டிட்டு வந்துடுறேன். எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது தட்டினீங்கனாலே வந்துடும். அது லைட்டாக அப்படி தட்டினீங்கனாலே, ஏன்னா முழுசாக பண்ணும்போது பொடியாது, அதனால இது வருங்க. அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் நெய் போட்டு பொரிச்சிக்கணும். கொஞ்சமாக நெய் போட்டுங்க, அது பொரியிற அளவுக்கு. ஏலக்காய்க்கு நெய் தேவையில்லை. இந்த மாதிரி நெய் கொஞ்சம் போட்டுட்டு இதை எண்ணெயில், இந்த நெய்யிலேயே இப்படி பொரிச்சு எடுங்க. அடுப்பு ஹையில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாகவே எரிய விட்டுக்கோங்க. ஜாதிக்காய் சேர்த்து ஏலக்காய் நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா டிஷ்ஷுக்குமே நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது கூட இந்த ஏலக்காய் வந்து எப்படின்னா இந்த வெள்ளை கலரில் வரணும் எல்லாம். இந்த பாருங்க, இப்போ போட்டிருக்கோம்ல, பொரிஞ்சு வரும்போது வெள்ளை கலர் இந்த தெரியுதுல்ல, இந்த மாதிரி எல்லாமே வரணும். அதான் ஏலக்காய் வறுக்கிறதுக்கு நல்லது. இந்த தோல் வந்து எப்படின்னா மேலே வெள்ளை கலரில் அப்படியே பொரிஞ்சு வரணும். நான் எப்பயுமே ஏலக்காய் பொடி நுணுக்கி வச்சிடுவேன். இந்த மாதிரி அது பாட்டுக்கு இருக்கும். நம்ம சேலு கேட்குறவங்களுக்கும் நுணுக்கி கொடுத்துருவேன். ஆனால் இப்போ வந்து இந்த ஏலக்காய் வந்து கொஞ்ச நாளாக நுணுக்காமல் பொடி பண்ணாமல் 2 ஏலக்காய் 1 ஏலக்கான்னு தட்டி தட்டி சேர்க்குறேன்னா அதை அப்படியே தூக்கி போட்டுறாங்க பசங்க. இந்த மாதிரி நுணுக்கி வச்சிட்டோம்னா நம்ம எல்லாத்துலேயும் சேர்த்தோம்னாலும் அந்த வாசனை மட்டும் இருக்கும், ஏலக்காய் நம்ம வயிற்றுக்குள்ளே போகும். இது கொஞ்சம் நல்லா மீடியமாக பொரிய வைங்க. இப்படி நீங்கள் அந்த ஜாதிக்காவை எடுத்துட்டு கூட நீங்கள் திருப்பி ஏலக்காய் தனித்தனியாக வறுக்கலாம். நான் ஏன் அது கூடயே போட்டேன்னா அதுவும் நல்லா சேர்த்து வறுபடும், அதனால தான். இந்த இப்படி மேலே வெள்ளை கோட்டிங் வருது பாருங்க, அது எல்லா ஏலக்காவுக்கும் வரணும். அப்போதான் தோல் வந்து. இதுக்கு கொஞ்சோண்டு சர்க்கரை ஏன் போடுறதுன்னா, பொடி பண்ணும்போது எல்லாம் ஈவனாக பொடி பண்ணுறதுக்காக நம்ம சர்க்கரை சேர்க்குறோம்.
கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம். இப்போ எப்படி பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நிறுத்திக்கோங்க. அந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நிறுத்திங்க. அப்புறம் ரொம்ப செவந்து போயிடும். இந்த அளவு வந்தோடனே நிறுத்திக்கோங்க. இதை எப்படி பொடி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இதை அடிச்சுட்டு வந்துடலாம். இதில் வந்து ஒரு 2-3 ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கோங்க. நல்லா பொடி ஆகிறதுக்காக, ரொம்ப தேவையில்லை, அப்போதான் நைஸாக அடிக்கும். இங்கே பாருங்க, இந்த சர்க்கரை போட்டோன்னே தான் நல்லா நைஸாக அடிக்கும். இன்னும் நைஸாக வேணுனாலும் அடிச்சுக்கோங்க. எனக்கு இது போதும். நமக்கு இன்னும் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா இன்னும் பவுட்ரு மாதிரி ஆகிடும். எனக்கு இந்த பவுட்ரே போதும். இதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எந்த டிஷ்ஷுனாலும் நம்ம பண்ணி காமிக்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து தீபாவளி சீரீஸில் வந்து ஜாங்கிரி பண்ண போகிறோம். சரி, ஒரு ஒரு தடவையும் ஏலக்காவை வந்து அதுக்கு தான் முதல்ல ஏலக்காய் பொடி நுணுக்கி காமிக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன், என்னால் பண்ண முடியல. இன்றைக்கி ஏலக்காவை நுணுக்கி காமிச்சிட்டு ஜாங்கிரிக்கு போவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டுட்டேன். நல்லா சுத்தமாக ஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கறதுனால 150 இதுக்கு இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வாங்கி நுணுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஒரு ஸ்பூனு ஏலக்காவே அவ்வளோ காஸ்ட்லியாக விற்கிறாங்க கடையில். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா எல்லா டிஷ்ஷுக்குமே நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏலக்காய் பொடி. Okay, thank you.